ஒரு ஒரு விஷயத்திலும் Tamil Nadu அரசு, திராவிட கழகங்கள் அரசு இன்றைக்கு பட்ஜெட்டுக்காக மறியல் செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இவர்கள் ஆளுகிறார்கள். மத்திய அரசு பட்ஜெட்டுக்கு 40 எம்பிக்கள் போய் அங்க மறியல் செய்தால் நியாயம். இங்க பொதுமக்கள் போகக்கூடிய இடத்துல எல்லாம் இவர்கள் மறியல் செய்தால் என்ன நியாயம் என்று நீங்க தான் திங்க் பண்ணணும். மோடி அரசாங்கத்தினுடைய படத்தை எடுத்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு எங்க திட்டம்னு சொல்றது, அதுதான் இவர்களுடைய லேட்டஸ்ட் பட்ஜெட். முதலில் Tamil Nadu பிஜேபிக்கு இந்த அருமையான நிகழ்ச்சியை நடத்துவதற்கு சிந்தனையாளர் பிரிவை தேர்ந்தெடுத்ததற்கு சிந்தனையாளர் பிரிவு சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கக்கூடிய அத்தனை ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பத்திரிகையாளர்கள், பத்திரிகை துறை சேர்ந்த அத்தனை நிபுணர்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுடைய தமிழ்நாட்டின் பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக இருப்பதற்காக அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய கேசவநாயஜி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த பட்ஜெட் Tamil Nadu அரசு தாக்கல் பண்ணாலும் சேப்பாக்கத்திற்கும் திருவல்லிக்கேணிக்கும் அண்ணா நகருக்கும் கொண்டித்தோப்புக்கும் மூலக்கடைக்கும் என்று தமிழக முதல்வர் இனிமேல் எல்லா இடத்திலையும் வாசிப்பார் என்பதை நாம் இனிமேல் நினைத்து கொள்ளலாம். ஏனால் Tamil Nadu பட்ஜெட்டில் மெட்ராஸ் என்று சொல்லவில்லை என்றால் மெட்ராஸ்காரன் கோச்சிக்க வேண்டும். Tamil Nadu பட்ஜெட்டில் திருப்பூர்காரன் என்று சொல்லவில்லை என்றால் திருப்பூர்காரர்கள் கோச்சிக்க வேண்டும். இது போல ஒரு உலகத்தில் ஒரு ஐடியாக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல்களுக்கு தான் உரித்தான ஒரு விஷயம். நம்மளுடைய பட்ஜெட் இந்திய பட்ஜெட். இந்திய பட்ஜெட்டில் எத்தனை நலத்திட்டங்களும் தமிழ்நாடுக்கு சேர்ந்த ஒரு திட்டங்களாக காட்டியிருப்பவர் தான் நம்மளுடைய பிரதமர் மோடிஜி அவர்கள். தமிழ்நாட்டிற்காக என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதை மோடிஜிக்கு வலதுகரமாக, மோடிஜிக்காக எப்பொழுதும் போர்படை தளபதியாக இருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
எல் என்றால் எண்ணெயாக நிற்பது திராவிட வழக்கம். எல் என்றால் எல்லாக முடித்து கொடுப்பவர் தான் ஜிதேந்திர ஐயா. அடுத்ததாக எங்கள் கட்சியிலிருந்து எங்களுக்கு முன்பாக அற்புதமாக உரை நிகழ்த்திய துணைத் தலைவர் ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை அண்ணன் கருநாகராஜன் அண்ணன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரமிளா சம்பத்தம்மா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாவட்டத்தின் தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் சாய் சத்யன் அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். எங்களுடைய சிந்தனையாளர் பிரிவின் சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை ஒவ்வொருத்தரும், ரவிக்குமாராக இருக்கட்டும், குணாவாக இருக்கட்டும், பிரீத்தி சாயாக இருக்கட்டும், மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சி Tamil Nadu டில் இப்ப பட்ஜெட்டுக்கெல்லாம் விளக்க உரை என்பது எப்பொழுதும் பட்ஜெட்டில் என்னென்ன செய்தோம் என்னென்ன செய்யலை என்பதை பற்றி பேசுவார்கள். ஆனால் இவர்கள் ஒரு ஒரு விஷயத்திலும் Tamil Nadu அரசு, திராவிட கழகங்கள் அரசு இன்றைக்கு பட்ஜெட்டுக்காக மறியல் செய்திருக்கிறார்கள். Tamil Nadu டில் இவர்கள் ஆளுகிறார்கள். மத்திய அரசு பட்ஜெட்டுக்கு 40 எம்பிக்கள் போய் அங்க மறியல் செய்தால் நியாயம். இங்க பொதுமக்கள் போகக்கூடிய இடத்துல எல்லாம் இவர்கள் மறியல் செய்தால் என்ன நியாயம் என்று நீங்க தான் திங்க் பண்ணணும். எல்லாத்திலையும் ஒரு விளம்பரம். மோடி அரசாங்கத்தினுடைய படத்தை எடுத்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு எங்க திட்டம்னு சொல்றது, அதுதான் இவர்களுடைய லேட்டஸ்ட் பட்ஜெட். சோ எல்லா பட்ஜெட்டுகளை பற்றி மொத்த விளக்கமும் நாங்கள் சிந்தனையாளர் பிரிவு சார்பாக நிறைய கூட்டங்கள் நடத்த உள்ளோம். அதில் நாங்கள் பேசிக் கொள்கின்றோம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கு வழிவிட்டு அனைவரும் ஒத்துழைப்பு நல்கி அவர்களோட உரையை கேட்பதற்காக நீங்கள் ஆவலுடன் இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் நாங்கள் பூந்து அதை கெடுத்து கூடாது. சோ எல்லோரையும் வருக வருக என்று வரவேற்று நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.